Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து ஏகாதசி திதி, பெருமாளின் அனுகிரகத்தோடு இந்த நாளை நம்ம தொடங்கலாம். பனிரெண்டு ராசிகளுக்கு ராசி பலன்கள், அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் மூன்றாம் இடத்தில் மிதுன ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று மன ஆறுதல்கள் இருக்கும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய குழப்பங்கள் மற்றும் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த நாளாக இருந்தாலும் மனதிற்கு ஆறுதலும் திருப்தியும் கிடைக்கக்கூடிய நாளாகவே அமையும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது, குறிப்பாக பெண்களுக்கு. இன்று வியாழக்கிழமை ஏகாதசி திதியாக இருப்பதனால் பெருமாள் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அலுவலக ரீதியாக பல நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் குழப்பங்களும் தீர்வுக்கு வரும். இன்று உங்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்திகள் உண்டு. வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவே அமைகிறது. இன்று குருவாரத்தில் தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்து மிதுன ராசியில் இருப்பது மிகவும் ஒரு நல்ல மனதிற்கு திருப்தியை தரும். உறவினர்களுடன் இருந்து வந்த பகை மற்றும் நண்பர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவதாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலேயும் முன்னேற்றங்கள் உண்டு. இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே இருக்கும். நண்பர்களால் இன்று உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அது தீரக்கூடிய வழி பிறக்கும். கடகராசி அன்பர்கள், சந்திரன் விரயத்தில் இருப்பது செலவுகள் காத்திருக்கிறது. இது சுப விரயமாகவே அமையும். பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய சந்திரனும் புதனும் கடகராசி அன்பர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்கள் இருந்தாலும் அது மாலை நேரத்தில் தீரும். நண்பர்களால் இன்று உங்களுக்கு சலசலப்பு ஏற்பட்டு பின்னர் தீரும். கடகராசி நேயர்களுக்கு இன்று திடீர் பிரயாண யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். இன்று காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் அம்மன் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி நெய் தானம் செய்வதும் நல்லது. சிம்மராசி நேயர்கள், ராசியில் சூரிய பகவானும் லாபத்தில் சந்திரனும் செவ்வாயுடன் இருப்பது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவதாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஒரு மனக்கசப்புகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளுக்கு மாற்றங்களை தரக்கூடியதாகவே அமைகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. புதிய முயற்சிகள் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் செவ்வாயும் இன்று உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள்.
கன்னிராசி நேயர்கள், ராசியில் சுக்கிரன் கேதுவுடன் இருப்பது பெண்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். பத்தாம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடனும் மற்றும் ராசியிலேயே சுக்கிரன் கேதுவுடனும் இருப்பது கர்ப்பிணி பெண்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. புதிதாக வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகிரகத்தை தருவார். குருவாரமான இன்று ஏகாதசி திதியில் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடும் மற்றும் சிவன் ஆலயத்தில் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும் சிறப்பு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக அமையும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று காலை வேளையில் உங்களுக்கு சின்ன சின்ன மனக்குறைபாடுகள் இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கணவன் மனைவி உறவில் சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். புதிதாக திருமணமானவர்களும் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் இதில் சின்ன பிரச்சனைகள் வரவும் வாய்ப்புகள் உண்டு. குருவாரமான இன்றைய நாளில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், கணவன் மனைவி இடையே சின்ன வாக்குவாதங்களோ மனக்கசப்புகளோ வர வாய்ப்புகள் இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் எட்டாம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடனும் இருப்பது திருமண விஷயங்கள், திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளில் தடைகள் வர வாய்ப்புகள் உண்டு. வியாழக்கிழமையான இன்றைய நாளில் காலை வேளையில் விநாயகருக்கு பதினோரு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய தடங்கள் இல்லாத நாளாக அமைகிறது. குருவாரமான இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் இன்று உங்களுக்கு அனுகிரகத்தை தருவார். விருச்சிக ராசி நேயர்கள் இன்று மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடியதாக இருக்கும். சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்து இருப்பது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த மன போராட்டங்களும் மாறும். இன்றைய நாளில் தனுசு ராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும் மற்றும் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. வழக்குகள் வெற்றிகள் பெறலாம். மகர ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த போராட்டங்கள், குடும்ப விஷயங்கள் மற்றும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களிலும் மாற்றங்களை பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் மற்றும் குடும்பத்தில் இது நாள் வரையில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அனைத்தும் தீர்ந்து இன்று குடும்பம் ஒன்று சேர்வதற்கு வழிபிறக்கும். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேற விநாயகரை வழிபாடு செய்யவும்.
மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விரயத்தில் இருப்பது மீனராசி அன்பர்களுக்கு சுப விரயங்கள் உண்டு. இன்று ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் குழந்தைகளால் உங்களுக்கு மன திருப்தியும் சந்தோஷத்தையும் தருவார். மீனராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாகவே அமையும். பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன பார்க்கலாம்.
குரு சந்திரன் பரிவர்த்தனையில் எந்த ராசிக்கு பலன் அதிகம்?
இப்போ குருச்சந்திர பரிவர்த்தனையில அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்களுக்கு. இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு வந்து குரு உச்சம் பெற்றிருக்காருன்னு வைங்க. இப்போ சிக்ஸ்டி சிக்ஸ் பானு, அதுவும் இந்த அக்டோபர் நவம்பர்ல நீங்க சிக்ஸ்டி சிக்ஸ்லயே வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாசம் வரைக்கும் பிறந்தவங்களுக்கெல்லாம் குரு வந்து மிதுனத்துல இருப்பார். அந்த ஆகஸ்ட் செப்டம்பருக்கு மேல பிறந்தவங்களுக்கெல்லாம் வந்து கடகத்துல இருப்பார். மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம். சிக்ஸ்டி சிக்ஸ்ல செப்டம்பர் அக்டோபருக்கு மேல பிறந்தவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இதுல மீன ராசியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலேயே அது வந்து பரிவர்த்தனை, குரு சந்திர பரிவர்த்தனை. அவளுக்கு கஜகேசரி யோகம்னு சொல்றது. என்ன அவங்க நினைச்சதை சாதிச்சுப்பாங்க. சந்திரன் வீட்டுல வந்து குரு பகவானும் குரு வீட்டுல சந்திரன், நான் மீன ராசிக்கு சொல்றேன். ஏன்னா அவளுக்கு சந்திரன் நீங்க கடகத்துல இருந்து கணக்கெடுத்தீங்கன்னா, குருவுல இருந்து கட கணக்கெடுத்தீங்கன்னா சந்திரன் வந்து பாக்கியத்துல இருப்பார். பாக்கியத்துல இருந்து நீங்க கணக்கெடுத்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு அஞ்சுல இருப்பார். மீனத்துல சந்திரன் இருக்கிறச்சு. ஸோ இந்த யோகம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மீன ராசியில சந்திரன் இருந்து கடக ராசியில குரு இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம். அது பூரட்டாதியா இருக்கலாம், உத்திரட்டாதியா இருக்கலாம், ரேவதியா இருக்கலாம், அது அதிர்ஷ்டம். இப்போ குரு வீட்டுல, இப்ப தனுசுக்கு வாங்க, தனுசுலயும் அது குரு வீடு தான். இப்ப தனுசுல சந்திரன் இருக்கார், குரு வந்து கடகத்துல இருக்காருன்னு வைங்க, அவங்களுக்கு பெருசா அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்காது. ஏன்னா கடகத்துல இருந்து கணக்கு பண்ணீங்கன்னா ஆறாம் இடம் வந்துரும். நீங்க தனுசுல இருந்து கணக்கு பண்ணீங்கன்னா எட்டாம் இடம், அப்போ சஷ்ட அஷ்டகமாக போயிடும். ஸோ மீனத்துல இருக்கிறவங்களுக்கு பரிவர்த்தனை யோகத்துல அதிர்ஷ்டம் உண்டு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.